Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இருபது மணி நேரம் ஆனாலுமே சாஃப்டாக இருக்க மாதிரி ஒரு kolukattai தாங்க செய்ய போகிறோம். அதில் உள்ள ஸ்டஃபிங்கும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. எந்த கப் அளவுக்கு பருப்பு எடுத்துருக்கீங்களோ அதே கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டுலேருந்து ரெண்டு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம் உங்கள் இனிப்புக்கு டக்குன்னு. இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அரிசி மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு நெய் போடுறோம். இதை நல்லா ஒரு தடவை அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் கையால் கூட லைட்டான நெய் எல்லாம் படுற அளவுக்கு உடுத்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து இடியாப்பத்துக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்தோன்னா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து உள்ளே உள்ள ஸ்டஃப் வந்து ரெடி பண்ணிடலாம். ஊற வச்ச கடலை பருப்பை நல்லா ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி விடுங்க, ரொம்ப தேவையில்ல, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு பருப்பு ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு விசில் வெந்தால் போதும். இப்போ அதுக்குள்ளேயும் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே நுணுக்கி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு வந்துடும். கட்டி இல்லாமல் நல்லா இந்த வெள்ளை பாகு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே எந்த மண் கசடு எதுவும் இல்லாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நீங்கள் இது வந்து வெல்லத்துக்கு பதிலாக சீனி கூட சேர்க்கலாம். ஆனால் வெல்லம் சேர்க்குறது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சீனியோட நல்லாவே இருக்கும். இப்போ நம்மளுக்கு வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், பருப்பும் நல்லா முக்கால் வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்படி கையில் வச்சு இப்படி பருப்பை வந்து நெகட்டால் இப்படி கி இது பண்ணிங்கன்னா பருப்பு ரெண்டாக உடையும். இந்த வேக்காடில் வெந்திருந்தால் போதும். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம மாவு இருக்குது பார்த்தீங்களா, பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த மாவு பாருங்கள் சூப்பராக நம்மளுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி பிசைவோமோ அது மாதிரி நல்லா இழுத்து பிசைஞ்சுக்கோங்க.
பாருங்கள், மாவு பிசைகிறப்பே தெரியுதும் எவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு இருக்குன்னு. நான் காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு மாவு வந்திருக்கு. பாருங்கள், அப்படியே அமுக்குனாலே அப்படி போகுது. அவ்வளோ சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு மாவு. இப்போ நம்மளுக்கு பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை கொஞ்சம் பவுடர் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு உள்ளே உள்ள அந்த ஸ்டஃப் பூரணம் ரெடியாக போகுது. இப்போ ஒரு கடாயில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா ப்ரௌனிஷ் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சுன்னா அப்படியே தேங்காயெல்லாம் ஒன்று ஒன்றா ஒட்டிகிட்டு இருந்தால் தனித்தனியாக உடுதும். இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பயுமே ஸ்வீட்டுக்கு லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்தோன்னா நம்மளுக்கு ஸ்வீட் வந்து நல்லா ஒரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃப் அந்த பூரணம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக வரும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற ஷேப்புக்கு வரும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் லிக்யூடாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கலக்கி விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு இப்போயே உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்துடுச்சு. இப்போ கையில் நல்லா ஒரு எண்ணெய் இல்லை நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க. அதுலேயும் அதை அப்ளை பண்ணிக்கோங்க எண்ணெயை. நம்ம பால் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கலாம். நம்ம இந்த kolukattai பார்த்திங்கன்னா நம்ம மோல்டு இல்லாமல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இது மாதிரி கையை வச்சு லைட்டாக அமுக்கி விட்டு இது மாதிரி பரட்டி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃப் அந்த பூரணத்தை அதில் வச்சிடலாம். வச்சு அழகாக அப்படி மடக்கி நம்ம கையிலே வந்து ஷேப் போட்டுடலாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். இது மாதிரி லாஸ்ட்டில் நாலு விரல் வச்சு இப்படி பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து kolukattai ஷேப் வந்து அழகாக வந்துடுச்சு. இதில் இன்னொன்று ஒரு ஷேப் பண்ணலாங்க. பூண்டு மாதிரி ஷேப் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கும் இது மாதிரி நல்லா கையை வச்சு இப்படி நல்லா மாவை கொஞ்சம் பரட்டி விட்டு கொஞ்சம் நடுவில் வந்து அந்த ஸ்டஃபிங் உள்ளே வச்சு இது மாதிரி நான் பண்ணுற மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூண்டு மாதிரி ஷேப் வரும். அதுவும் பார்க்க அழகாகவே இருக்கும். நம்மள்ட்ட மோல்டு இல்லைன்னா நம்ம இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிக்கலாம். பால் ஷேப்பில் உருட்டிக்கலாம். இது மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்ஸ் நம்ம பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அழகாக இப்படி வச்சு இப்படி நல்லா கையை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி இது பண்ணிங்கன்னா அழகாக பூண்டு, இந்த வெள்ளை பூண்டு மாதிரி நம்மளுக்கு வந்து ஷேப் கிடச்சிரும். பார்க்க ஒரு பூண்டு மாதிரியே இருக்கும். பாருங்கள், பூண்டு மாதிரியே இருக்கா. சூப்பராக நம்மளுக்கு பூண்டு கொழுக்கட்டையும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அவிச்சு எடுத்துடலாம். ஒரு இட்லி குக்கர் இருந்தால் இட்லி குக்கரில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்கள்கிட்ட ஸ்டீம் இருந்தால் நீங்கள் வாழை இலையில எண்ணெய் அப்ளை பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்புறமாட்டி நம்ம வந்து ஏற்கனவே இந்த உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் அதில் சேர்த்து நம்ம வந்து குக்கரில், இட்லி குக்கரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கொழுக்கட்டை எல்லாம் வெந்து வந்துடுச்சு. இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், அப்படியே வச்சோடனே அப்படியே சாஃப்டாக அப்படியே பூ போல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது மணி நேரம் ஆனால் கூட அந்த அளவுக்கு தாங்க அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அழகாக சூடு பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.